ஓம் முருகா, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் வந்து 52,000 லெவலில் வந்து கிராஸ் பண்ணி மேலே போயிருக்கு. மார்க்கெட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பார்த்துருந்தோம்னா 52,000 லெவலில் வந்து கிராஸ் பண்ணி 1 மினிட் கேண்டிலோ ஆர் 5 மினிட்ஸ் கேண்டிலோ ஏதோ ஒரு கேண்டில் வந்து நமக்கு வந்து பேட்டர்ன் ஃபார்ம் ஆயோ இல்லாட்டி 5 மினிட்ஸ் கேண்டில் வெயிட் பண்ணி அந்த கேண்டிலை பிரேக் பண்ணி மேலே போகும்போது நம்ம மேலே போகும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி 1 மினிட்லேயும் பிரேக் பண்ணி மேலே போச்சு, 5 மினிட்ஸ்லையும் பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு. மேலே போயிட்டு 200 லெவல் வரைக்கும் டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஸ்லோவாக ஒன் ஆயிடுச்சு. மார்க்கெட் அங்கேருந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 52,000 ரீச் ஆகிற லெவலில் திரும்பவும் ஹேமர் கேண்டில் ஒன்று ஃபார்ம் ஆகி இமீடியட்டாக மார்க்கெட் வந்து மறுபடியும் மேலே போயிடுச்சு. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 52,000க்கு மேலே போய் க்ளோஸ் ஆகி இருக்க வரைக்கும் நம்ம வந்து பையிங் சைடே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாளைக்கு வந்து செல்லிங் சைடு கன்வெர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு திரும்ப இங்கே இறங்குச்சுன்னா ஒரு மாதிரி எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தோணுனாலும் நமக்கு வந்து இன்னும் செல்லர் வந்து உள்ள நியூவாக வரத்துக்கான பொசிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஆனால் பையர்ஸ் வந்து இந்த ஒவ்வொரு இடத்துலையும் திரும்பவும் உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு வந்து மார்க்கெட் அகைன்ஸ் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா 52,200 லெவலை கிராஸ் பண்ணி நமக்கு மேலே போகிற பட்சத்தில் நம்ம வந்து தாராளமாக மேலே திரும்பவும் நம்ம வெயிட் பண்ணி ஒரு 52,500 லெவல் வரைக்கும் நம்ம தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் வந்து ப்ரீவியஸோட க்ரூசியஸான லெவலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த லெவல் தான் இப்போ இன்றைக்கி கேண்டில் க்ளோஸ் ஆகிருக்கிறதும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த கரெக்டாக பாட்டம் லைனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ வந்து மார்க்கெட் வந்து இந்த லெவலை தாண்டி மேலே போகிற வரைக்கும் கொஞ்சம் கன்சல்டேஷனோ இல்லை வலட்டிலிட்டியோ ஆல்ரெடி இருக்கத்தான் செய்ய நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி இதே இடத்துல மார்க்கெட் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ வந்து பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் இந்த லெவலை தாண்டி ஒரு ஸ்ட்ராங் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிற வரைக்கும் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பையிங் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். செல்லிங் சைடு இப்போதைக்கு எக்காரணம் கொண்டு நம்மளோட பொசிஷனை வந்து எந்த இதுவும் சேஞ்சஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃபின் நிஃப்டி போயிடலாம். ஃபின் நிஃப்டி வந்து நாளைக்கு எக்ஸ்பிரி, அதனால் அது எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ ஒரு டைம் பார்த்துடலாம். ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்ட்ராங் க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆனிச்சு. அதுக்கப்புறம் 2 டேஸாக பார்த்திங்கன்னா அந்த சைடு வேல வந்து ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. அது இல்லாமல் இன்னொரு இது என்னம்னா ஃபின் நிஃப்டி வந்து நியூ லைஃப் ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணிச்சு இன்றைக்கி டேட்டில். மார்க்கெட் அதே மாதிரி 24,000 வந்து இங்கே ஒரு பெரிய ரவுண்ட் லெவல் இருக்குது. இந்த ரவுண்ட் லெவலை கிராஸ் பண்ணதுக்கப்புறமா இமீடியட்டாக மார்க்கெட் மேலே வரைக்கும் போய் ஒரு 75 to 85 and point வரைக்கும் தொட்டுட்டு அகைன் திரும்ப வந்து மார்க்கெட் ஃபாலோ ஆகி இந்த லெவலில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நாளைக்கு நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா மார்க்கெட் அகைன் 24,225 to 30 இந்த லெவலை வந்து கிராஸ் பண்ணுற பட்சத்தில் ஏற்கனவே இங்கே தொட்ட ஹையை வந்து திரும்பவும் ரீடெஸ்ட் பண்ணும். ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் கொஞ்சம் நேரம் இங்கே வெயிட் பண்ணிவிட்டு இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணுது சப்போஸ் செகண்ட் ஹாஃபில் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து இது நியூ ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஸோ இதை பிரேக் பண்ணும்போது இன்னொரு புது ஆல் டைம் ஹை வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் இந்த இடத்துல வந்து டே கேண்டிலில் ஒரு ஸ்ட்ராங் க்ரீன் கேண்டிலையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வந்து இப்போதைக்கு இங்கேயும் வந்து நம்ம செல்லிங் சைடு வந்து எக்காரணம் கொண்டும் நம்மளோட பொசிஷனை கேரி ஃபார்வர்டோ இல்லை சேஞ்சஸோ பண்ண வேணாம். கீழே பையர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பொசிஷனை வந்து செல்லர் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம இப்போதைக்கு செல்லிங் சைடு கன்வெர்ட் பண்ண வேணாம். அதாவது பிஏ வந்து பை பண்ண வேணாம். ஓகே, நீங்கள் மார்க்கெட் வந்து சைடில் ஓப்பன் ஆகி இந்த இடத்துல வந்து சைடுவேல போயிட்டுருக்க பட்சத்தில் செல்லர் வந்து இங்கே மேலேயும் செல் பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி வந்து இந்த இடத்துலையும் செல்லிங் ஆரம்பிச்சிருப்பாங்க. இங்கே ஆல்ரெடி வந்து பழைய பையர்ஸ் வந்து பையிங்லேருந்து செல்லிங் வந்து இங்கே வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ வந்து நமக்கு இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும்போது நம்ம மேலே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் கீழே வந்து நியூவாக வந்து பையர்ஸ் ஆட் ஆக வாய்ப்பு இருக்குது. கீழே வந்து செல்லர் வந்து அவங்க பொசிஷன் இது பிக்கிறத விட பையர்ஸ் வந்து திரும்பவும் வந்து பை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கீழே நம்ம எந்த இதையும் பண்ண வேணாம். இது பேங்க் நிஃப்டி சரி, நிஃப்டி சரி, ஃபின் நிஃப்டி சரி, எல்லாத்துலேயும் வந்து ஒரே கான்செப்டில் தான் இருக்குது இந்த டைம் வந்து. ஸோ வந்து நம்ம இதை கிராஸ் பண்ணி மேலே போகிற பட்சத்தில் வந்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். ஸோ உள்ள பிரேக் அவுட் பண்ணி இந்த லெவலை தாண்டுது அப்படின்ற பட்சத்தில் நல்லா மேலே போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. அடுத்து நிஃப்டி போயிடலாம். நிஃப்டி பாருங்கள், ரொம்ப அருமையான பேட்டர்னில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. நமக்கு ஒரு இங்கே ஸ்ட்ராங்காக வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்துச்சு. இந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுத்து மார்க்கெட் மேலே போயிடுச்சு. மேலே போயிட்டு ஒரே இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ளாக் பேட்டர்ன் மாதிரி ஒரே இடத்துல தான் வந்து மார்க்கெட் வந்து இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து நாளைக்கு வந்து மார்க்கெட் மேலே வந்து நமக்கு பிரேக் பண்ணி போகிற பட்சத்தில் இதுலேயுமே வந்து நம்ம வந்து அப்சைடு வந்து தாராளமாக பையிங் எடுக்கலாம். இதை இடத்த தாண்டி போகும்போது அப்சைடில் பை எடுக்கலாம். கீழே வந்துச்சுன்னா இங்கே நியூ லெவலில் சொன்ன மாதிரி பையர்ஸ் வந்து ஆட் ஆகான பாசிபிள் இருக்குது. ஏன்னா இன்னும் இந்த இடத்துல வந்து எதுவும் டச் பண்ணாதனால பையர்ஸ் இங்கே எதுவும் புதுசாக ஆட் ஆகிருக்க மாட்டாங்க. ஸோ வந்து கிராஸ் பண்ணி மேலே போகிற பட்சத்தில் வந்து நம்ம ஆர்டர் எடுத்து அதை கேரி ஃபார்வர்டு எடுத்து கொண்டு போய்க்கலாம். நீங்கள் எடுக்க போகிற குவான்டிட்டி தான் உங்களோட ப்ராஃபிட்டாக லாஸான்றதை முடிவு பண்ண போகுது. நீங்கள் எப்போ எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறேன்றதை முடிவோட அதே குவான்டிட்டியை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குவான்டிட்டியோட சைஸையும் லாஸ்ட் டைம் மாற்ற மாற்ற அது உங்களோட ப்ராஃபிட்டோட லாஸையும் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் குவான்டிட்டியை எப்பவும் ஃபிக்ஸ்டாக இருங்க. ஒரே குவான்டிட்டி வைங்க. நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஃபாலோ பண்ணும்போது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கீழே வர வர அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் குவான்டிட்டியை மாற்றாதீங்க. அது உங்களுக்கு லாஸை வந்து ரொம்ப ஹெவியாக வந்து கன்வெர்ட் பண்ணி விட்டுரும். ஸோ வந்து ஒரே குவான்டிட்டி எடுங்க, அதே குவான்டிட்டியை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ட்ரேடு வந்து 1 or 2 ட்ரேடில் வந்து நம்ம எதிர்பார்க்குற ட்ரேடு அமைஞ்சிருச்சுன்னா அதோட உங்கள் ட்ரேடை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.